நாம் குடியிருக்கும் வீடு என்பது கோவிலை போன்றது. வீடு என்பது அமைதி மட்டும் குடிகொண்டிருக்கும் இடமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் நிலவும் இடமாகவும் இருக்க வேண்டும். அந்த வகையில் நாம் தங்கியிருக்கும் வீட்டு எண் நமக்கு அதிர்ஷ்டத்தை தருமா என்பதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு எண்ணுக்கும் கிரகத்திற்கும் சம்பந்தம் உண்டு. எண் 1க்கும் சூரியனுக்கும் தொடர்பு உண்டு. எண் 2க்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு. இதுபோன்று ஒவ்வொரு எண்ணுக்கும் சாதகமான கிரகங்கள் உண்டு. அனுபவத்தில் பார்க்கும்போது அந்த வீட்டு உரிமையாளருக்கு அந்த வீட்டு எண் அதிர்ஷ்டகரமாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய சொல், செயல், சிந்தனைகளை நல்ல விதமாக கட்டுப்படுத்தி அவருக்கு பலவிதத்திலும் அதிர்ஷ்டத்தை உண்டாக்குகிறது. வீட்டு எண் அந்த வீட்டு உரிமையாளருக்கு athirstam தருவதாக அமையும் பட்சத்தில் அவருக்கு பல விதத்திலும், அதாவது செய்யும் தொழில், உத்தியோகம், குடும்பம் போன்ற வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் உண்டாக்கி வளமுடன் வாழ செய்கிறது. வீட்டினுடைய முகப்பு வாசல் இருக்கும் திசை அந்த வீட்டு உரிமையாளருக்கு அதிர்ஷ்டத்தை தரும் சாதகமான திசையாக இருக்க வேண்டும். ஜோதிடம் மற்றும் எண் கணிதத்தின் மூலமாக சில வழிமுறைகளை பின்பற்றி அந்த வீட்டு உரிமையாளருக்கு எந்த திசை சாதகமாக இருக்கும் என்பதை கண்டறிந்து அதுபோன்ற வீட்டில் குடியிருந்தால் செய்யும் தொழில், உத்தியோகம், குடும்பம் போன்றவற்றில் மன அமைதியும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல செல்வத்துடனும் சந்தோஷமாக வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.